கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். எல்லா பண்டிகைகளும் வரும், தீபாவளி, பொங்கல், எல்லா பண்டிகைகளும் வரும். ஆனால் நமக்கு இதுதான் பண்டிகை. பல முன்னோர்கள், பல தலைவர்கள் நமக்கு உயிர் தியாகம் செய்து ரத்தம் சிந்தி கொடுத்த இந்த சுதந்திர தினத்தால் தான் இன்றைக்கி நம் வெள்ளை சட்டையை வெள்ளையோடு வெள்ளை மனதோடு வெளியே வருகின்றோம், சுதந்திரமாக வருகின்றோம் என்றால் அதற்கு அவர்கள் கொடுத்த உயிர் தியாகம்தான். அதை வாழ்நாளில் என்றும் மறக்கக்கூடாது. மற்றும் நமது வஉசி ஐயா அவர்கள் எப்படியோ வசதியாக இருந்தவர் எப்படி எப்படியோ வாழ்ந்திருக்கலாம். நாட்டுக்காக தன்னை அர்ப்பணித்து தன் சொத்து சுகம் எல்லாத்தையும் இழந்து வறுமையில் வாடி இந்த நாடு சுதந்திரம் அடைஞ்சால் போதுங்கிற இதில் நமக்கு கொடுத்துருக்காங்க. அந்த சுதந்திரத்தை வாங்கி கொடுத்துருக்காங்க. அதை பயன்படுத்தி இன்னும் நம் நாட்டில் அடிமைகளாக இருக்கும் ஏழை எளியோர் மக்களை நம் எல்லோரும் நம்ம அமைப்புகள் சார்பாக சேர்ந்து அவர்களை வாழ வைத்து அடுத்த வருடம் நம்ம இந்த சுதந்திர தினத்தில் கொண்டாடும் பொழுது ஐயா சுதந்திர தினத்தையாகி நமது வஉசி ஐயா அவர்களின் இந்த சுதந்திர தின நாளில் பெரிய நிகழ்ச்சியை நடைபெற நம்ம எல்லோரும் இன்றோடு உறுதி எடுத்து ஏழை எளிய மக்கள் படிப்பு செலவு எல்லாம் ஏற்று நமது செய்வோம் என்பதை கூறிக்கொண்டு வந்திருந்த அனைவருக்கும் நன்றி கூறி வாழ்த்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான வார்த்தை சொன்னார். மனசு இருக்கணும், மனசு இருக்கணும், பச்சை பிள்ளையாட்டம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் நடக்கிறதுக்கு காரணமே என்னன்னு கேட்டிங்கன்னா மனம் வந்து கொடுக்குற நன்கொடை தாங்க. அது மனசு வரணும். அப்படிங்கிறப்ப தான் பாரு, கருங்கல்பேட்டில் ஒரு ஃபங்க்ஷன் அண்ணா சிறப்பாக நடத்தினார். அதே மாதிரி செவ்வாப்பேட்டையில் வந்து நிறைய ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சியை வந்து அண்ணா நடத்துவார். அதே மாதிரி மனோகர் அண்ணா, சேகர், கௌதம், கந்தவேல் அண்ணா, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்னது ரொம்ப சந்தோஷம்னா அடுத்த வருஷம் நீங்கள் சொன்ன மாதிரி எங்கள் ஸ்ரீரங்கம் 2 குடியிருப்பு நலத்தின் சார்பாக மிக பிரம்மாண்டமான நலத்திட்ட உதவிகள் வழங்குற மாதிரி நாங்கள் செய்கிறோம். நீங்களாம் பெரியவங்களாம் நின்று எங்களுக்கு ஆதரவு தருமாறு உங்களை அன்புடன் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் இந்த இடத்துல இன்னைக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் அக்கேஷன் டே. எங்கள் அண்ணா கந்தவேல் அண்ணா தாதாப்பட்டி மாரியப்பனுடைய உறுப்பினர் அவர். அதே மாதிரி நிறைய மெடல் வாங்கிட்டு வந்திருக்காரு. இப்போ கடைசியாக வந்து மைசூரில் போய் 2 மெடல் வாங்கிட்டு வந்திருக்காருங்க. இப்போ தமிழக அரசுடைய ஆசியன் கேமில் இவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. 72 வயசு அண்ணனுக்கு, 79 வயசு, 79வது சுதந்திர தினத்து அன்னைக்கு 79 வயசு உள்ள எங்களுடைய மண்ணின் மைந்தன் கந்தவேல் ஐயா அவர்களுக்கு இப்பொழுது உங்கள் சார்பாக பாராட்டி அண்ணார் ராஜசேகர் அண்ணா, மோட்டார் மனோகர் அண்ணா, சபை அன்புக்கரசு அண்ணா 3 பேர் சேர்ந்து உங்களுக்கு வந்து பொன்னாடை அணிந்து கௌரவிப்பார்கள். 79 வயதில் 79வது சுதந்திர தினத்தை பார்க்குறாருங்க. ஆமாண்ணா, ஆமாண்ணா, ஆமாண்ணா. வாண்ணா, வாண்ணா, வாண்ணா. போங்கண்ணா, போங்கண்ணா.
அதை கூட கழுத்தில் போட்டுடணும், போட்டு விடுங்க.
அண்ணா போட்டோம். அண்ணா, அங்க போயிடலாம். அங்க போயிடலாம். வாண்ணா. இது ஒரு மாதிரி.
இந்த போன் யாரு
ரவிக்குமார். ரவிக்குமார் இதா தெரியல, மணி தான் இருக்கா? ரவிக்குமார்
இது அவருன்னு நினைக்கிறேன்.
கேட்டு கேட்டுக்க.
வாங்க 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 கௌதம் வாங்க. முரளி, முரளி. கௌதம், கௌதம் வாங்க. எங்க சேகர்?
அத்லெட்டிக் கந்தவேல் ஐயா அவர்களுக்கு இப்பொழுது வாழ்த்த வயதில் இருந்தாலும் வணங்கி மகிழ்கிறோம் அவர்களை. கந்தவேல் ஐயா அவர்களை வணங்கி மகிழ்கிறோம். சிறந்த அத்லெட்டிக் ஆசியன் அத்லெட்டிக்கான அவரை கைத்தட்டுங்க. வருமாதான்.
சுதந்திர தினத்தன்னைக்கு 79 வயசுல இன்னைக்கு
ஆமா, 1947 அன்று பிறந்து 79வது சுதந்திர நாள் அன்றைக்கு 79வது வயதை உடைய அன்னார் அவர்கள் கந்தவேல் அன்னார் அவர்களுக்கு வாழ்த்தி மிக மிக மகிழ்ச்சியான தருணத்தை என் இதயத்தை குளிர வைத்த அன்பு நண்பர் ரவி அவர்களை மனமாற வாழ்த்துகிறேன்.
அண்ணன் மோட்டார் மனோகரன் அவர்கள் இளங்கோவன் அவர்களுக்கு, சாரி, கந்தவேலன் அவர்களுக்கு
இல்லை, வீடியோ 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 எடுக்கணும். சரி கண்ணா, ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்துட்டு வீடியோ.